சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய உன் உறவு, உன்னை உதறி சென்ற உன் உறவு இப்பொழுது யாரிடம் சிக்கிக்கொண்டு யார் பிடியில் இருக்கிறார் என்று உனக்கு தெரியுமா? நான் சொல்வதை முழுமையாக கேள். நீயும் அவரும் வாழ்ந்த நாட்கள் எவ்வளவு அழகானது. பிறகு ஏன் எங்களுக்கு இந்த பிரிவு வந்தது? வந்த பிரிவும் நீடித்து கொண்டே செல்கிறது. இதற்கு ஒரு முடிவு இல்லையா சாயப்பா? ஏன் என்னை மட்டும் நீங்கள் கண்டு கொள்வதே இல்லை என்று என்னிடம் நீங்கள் கோபப்படுகிறாய் அல்லவா? இதற்கெல்லாம் நான் இப்பொழுது பதில் சொல்கிறேன், கேள். இந்த பிரிவு காலத்தின் கட்டாயம். நீ என்னத்தான் இப்பொழுது மனம் மாறினாலும் அன்று நீ கொஞ்சம் துணையிடம் அனுசரித்து சென்றிருந்தால் இத்தனை கஷ்டத்திற்கு இடமே இல்லை. ஏன்? அதுவும் காலம் செய்த வினை. அந்த ஒரு நிமிடம் நீங்கள் இருவரும் வைத்திருக்கும் அன்பை கூட மறக்க செய்து உங்களுக்குள் பிரிவு வர காரணமாக இருந்தது உங்கள் இருவரின் பொறுமையின்மையே காரணம். வீட்டிற்கு வீடு வாசல் படி என்றார் போல் எந்த குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறார்கள்? ஏதோ ஒரு சிறு மனஸ்தாபம் இருந்தே ஆகும். அதை அப்பொழுதே பேசி தீர்த்து அதை விட்டுவிட்டு நீ உன் குடும்ப வாழ்க்கையை சரி செய்திருக்க வேண்டும். அது முடியவில்லை. ஏன்? அதுதான் காலத்தின் விதி. அதன் கட்டாயத்தில் தான் இந்த பிரிவு. அந்த நிமிடத்தில் இருந்து உங்கள் மனதில் நீங்கள் வைத்திருக்கும் அன்பை காலம் மறைத்து விட்டது. இப்பொழுது உன் துணை சிக்கிக்கொண்டு இருப்பதும் அந்த காலத்தின் விதியில்தான். அதற்காக என் வாழ்க்கை முடிந்து விட்டதா என்று நீ கேட்பாய். இல்லை என் குழந்தையே, உன் வாழ்க்கையை நான் இப்படியே விடமாட்டேன். எதிலும் பொறுமை அவசியம். இனிமேலும் எதிலும் அவசரம் உனக்கு வேண்டாம். எதிலும் பொறுமை காத்துக்கொள். அந்த காலத்தின் விதியிலிருந்து உன்னையும் உன் உறவையும் மீட்டு எடுக்கவே உன் சாயப்பா நான் போராடுகிறேன். நீ பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். நான் உன் துணையை பொறுமையாகத்தான் அந்த பிடியிலிருந்து வெளியில் கொண்டு வர முடியும். அதான் உன் சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து மன நிம்மதியுடன் அவருடன் நீ மீண்டும் வாழ்வாய் என்ற நம்பிக்கையில் இரு. உன்னுடன் உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். கவலைப்பட வேண்டாம். எல்லாம் நன்மையில் முடியும். நான் உன்னோடு இருக்கையில் நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையை என் பொறுப்பு. உன் துணையை பத்திரமாக உன்னிடம் சேர்ப்பது உன் சாயப்பாவாகிய என் பொறுப்பு. நிச்சயமாக உன்னிடம் ஒன்று சேர்ப்பேன். கவலைப்படாதே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.